வணக்கம். இன்றைக்கி காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், வீட்டுக்கு விருந்தாளிங்க வரும்பொழுது நம்ம செல்லப்பிராணி வந்து நம்ம எப்படி பராமரிக்கிறது, அந்த செல்லப்பிராணியோட வசதிகள், அவங்களுக்கு நம்ம சில வீட்டில் வந்து சில வசதி சில முறை அப்படின்னு வச்சுருக்கோம். அது எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் வரக்கூடியவங்களுக்கும் எந்த வகையில் சங்கடம் ஏற்படாமல் இருக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா பொதுவாக வீட்டுக்கு வர விருந்தாளிங்களில் வந்து செல்லப்பிராணி மேலே பயம் இருக்கவங்களா இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோன் பண்ணுறாங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, நீ நாயை கட்டி போட்டுறியா அப்படி தான் கேட்பாங்க. அது தப்பு இல்லை, அவங்க பயத்துலேருந்து கேட்குறாங்க. இப்போது கட்டி போடுறதா வேணாமா? வீட்டுக்கு உறவினர்களோ நண்பர்களோ வராங்க, அவங்களுக்கு நாய் பார்த்தா பயம் அப்படின்னா நம்மளுடைய நாய்க்குட்டியை நம்ம கட்டி போடுறதா வேணாமா அப்படின்னா இது உண்மையிலேயே வந்து அவங்கவுங்க எடுக்க வேண்டிய முடிவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் செடியை கட்டி போட்டது கிடையாது. யாரான விருந்தினர்கள் வராங்க அப்படின்னா. ஏன் அப்படி சொன்னான்னா, எங்களுக்கு வந்து எப்படி நம்ம இவளை வந்து கையாள முடியும் அப்படின்றதுல எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவளை வந்து நம்ம பயிற்சி கொடுத்துருக்கோம், இது இது செய்யாத செய்யினா முக்கால்வாசி நேரங்களில் வந்து அவள் அதுக்கு கட்டுப்பட்டுருவாள். அதனால் எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் ஹார்னஸ் போட்டுருவோம். ஹார்னஸ் வந்து போடுறதுனால டோட்டல் பாடி கண்ட்ரோல் இருக்கும். அப்போ வரவங்க வந்து அச்சப்படுறவங்களா இருந்தால் நாங்களும் சொல்லிடுவோம், நீங்கள் வந்து பயப்படாதீங்க, கட்டி போட மாட்டோம், ஆனால் வந்து உங்ககிட்ட வரமாட்டா, தப்பித்தோரி கிட்ட வந்தாலுமே ஒன்றும் பண்ண மாட்டா, நீங்கள் தைரியமாக வரலாம் உட்காரலாம், அதனால் வந்து கவலைப்படாமல் வாங்கன்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி வந்து நம்ம கண்ட்ரோலில் இருப்போம். அதே மாதிரி அவங்களும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்லப்பிராணி வளர்க்குறவங்க, செல்லப்பிராணியோட வந்து ஒரு குடும்ப உறுப்பினராக நடத்தி அவங்களோட வந்து பேசுகிறவங்க, இன்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம சொன்னால் நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு. அப்போ அவங்களுமே வந்து வரக்கூடியவங்க வந்து அச்சப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா இவங்க முதல்ல இவங்க ஆர்வத்துலேயும் அவங்கள உணரணும், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஸ்னிஃப் பண்ணுறதுக்கு போவாங்களே தவிர, அச்சப்படுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நேரம் கழித்து அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. அவங்க கிட்ட ரொம்ப போக மாட்டாங்க. யார் அவங்கள கூப்பிட்டு இன்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ, யார் விளையாடுறாங்களோ அவங்க கிட்ட போவாங்க. ஸோ இது நடக்கும். அப்போ நம்ம கட்டி போடுறதா வேணாமா? அதையும் தாண்டி வரவங்க ரொம்ப பயப்படுறவங்க, ஒரு கை குழந்தை இல்லைன்னா முதியோர் வராங்க, அவங்க வந்து பயப்படுறாங்க அப்படின்னா நம்ம வந்து கட்டி போடுறத வந்து அவங்கவுங்க தீர்மானத்துக்கு தான் விடுறோம். இதையும் இது வந்து கட்டி போடுறதுனால வந்து அந்த நேரம் சில குறுகிய நேரம் தப்பு இல்லை அப்படின்னாலும் அது வந்து ஏன்னா வரவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா தப்பு இல்லைனாலும் நம்ம செல்ல பிராணிக்கு எந்த வகையிலையும் அது உளவியலாக பாதிக்கக்கூடாதுங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை நம்ம யோசிச்சே ஆகணும். இப்போது ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இதே வரவங்க வந்துட்டு சும்மா போகிறவங்க இல்லை, ஒரு 4-5 நாள் தங்க போகிறாங்கன்னா கண்டிப்பாக அப்போ வந்து 4-5 நாளும் நம்ம செல்லப்பிராணியை கட்டி போடுறதுங்கிறது கண்டிப்பாக சரியாக இருக்காது. அப்போ அவங்களுமே வந்து என்னென்னா ஒரு 4-5 நாள் இருக்க போகிறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு மேபி கொஞ்சம் பயிற்சி தரலாம். இந்த மாதிரி நாய்ங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நீங்கள் இப்படி நெருங்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அப்போ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம அவங்களுக்கு கூட கொஞ்சம் சொல்லி தரலாம்.
நம்ம செல்லப்பிராணியை பொறுத்த வரைக்கும் அவங்க 4-5 நாள் தங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இவங்களுமே அவங்கள உணர்ந்து, அவங்க பயப்படுறத உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட இருக்கைக்கு பழகிடுவாங்க. அவங்கள ரொம்ப நெருங்காமல் இவங்க பாட்டுக்கு இப்படி போயிட்டு வந்துட்டு அப்படின்னு அவங்க மேலே ரொம்ப அவங்களுக்கு அச்சத்தை உணர்ந்துக்கிட்டு நடந்துக்குவாங்க. அப்போ அது சிக்கல் ஆகாது. இப்போது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து வரவங்க குழந்தையோட வந்தாங்கன்னா இதை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னா, வரவங்க நாயை பார்த்து பயப்படுறவங்கள பார்த்துட்டோம். நாயை பார்த்து பயப்படாதவங்க அவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து இயல்பாக நாயோட விளையாடுவாங்க, கொஞ்சுவாங்க, பேசுவாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க. ஆனால் நமக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒத்த மனநிலை pets விஷயத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம அவங்க அருகில் இருக்கும்போது நம்ம பாட்டுக்கு நம்ம பெட்டை அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது நம்ம பாட்டுக்கு போகலாம். அவங்களுக்கு ஏதாவது தயாரிக்கணும், உணவு தயாரிக்கணும் அப்படின்னா நம்ம போகலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஒத்த மனநிலை இல்லைன்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக வந்து பெட்டை வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி விட்டுட்டு போகிறதுங்கிறது சரியாக இருக்காது. ஏன்னா நம்ம வந்து நம்ம செல்லப்பிராணியை ஒரு குடும்ப உறுப்பினராக பார்க்குறோம். நம்ம அரவணைக்கிறோம், பேசுகிறோம், அது கூட பழகுறோம், தூங்குறோம், எல்லாமே செய்வோம். ஆனால் வரவங்க வந்து நான் என்ன 2 அடி போட்டாதான்ப்பா அப்படின்ற மனநிலையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்க பெட்கிட்ட ஏதோ பேசுகிறாங்க, கொள்கிறாங்க, திடீர்னு ஒன்று போய் உட்காருன்றாங்க, அது கேட்காம கிட்ட போகுது ஒரு வேளை. அப்போ டக்குன்னு ஏய் ஒன்று போட்டேன்னா அப்படின்னாலோ, அடைச்சலமாக ஒரு தட்டு தட்டுறன்ட்டு கொஞ்சம் வேகமாக தட்டிட்டாலோ இது வந்து ரொம்ப பாதிச்சிடும். அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக ஒத்த மனநிலையாக இருக்கிறவங்க அந்த மாதிரி நம்மள மாதிரி யோசிக்கிறவங்களா இருந்தால் நம்ம அங்கே கம்ப்ளீட்டாக விட்டுட்டு போகலாம். இல்லைன்னா நம்ம ஒரு கண்ணு நம்ம செல்லப்பிராணி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டே நம்ம வந்து நம்ம வேலைகளை செய்யலாம். இது ஒன்று. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களோட வரவங்க, இதுதான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா வர குழந்தை பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்க பயப்படும். பயப்படுற குழந்தைங்க வந்து கிட்டேயே வராது. அதனால வந்து பிரச்சனை கிடையாது. அம்மா அப்பா கிட்டே போய் உட்காந்துரும், அந்த மாதிரி செய்யும். சில குழந்தைங்க வந்து பயம் இருக்காது. அப்போ அவங்க வந்து எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியா அவங்க வீட்டில் வந்து பெட்ஸோடு இருக்கணும், எந்த மாதிரி நாய்களை அணுகணும் அப்படின்னு அவங்க வீட்டில் என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க நமக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு வழிமுறை இருக்கலாம். அப்போ நம்ம வந்து என்னென்னா நம்ம தான் கவனிக்கணும். ரெண்டாவது, எல்லா நாய்களுமே சிறு குழந்தைகளை பொறுத்துக்கும், சிறு குழந்தைகளோட இதை வந்து பொறுத்துக்கும் சொல்ல முடியாது. சில நாய்களுக்கு சிறு குழந்தைங்கனாலே ஒரு மாதிரி அலர்ஜியாக இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப வந்து அன்பிரடிக்டபிள், எப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு தெரியாது. திடீர்னு மேலே பாயலாம், திடீர்னு வாலை பிடிச்சி இழுக்கலாம், காதை பிடிச்சி இழுக்கலாம், இப்படிலாம் வந்து இயல்பாகவே எல்லா நாய்களும் வந்து கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க குழந்தை வந்து நாய்கிட்ட போச்சுன்னா அவங்க பெருமையாக பாரு, எந்த நாயாக இருந்தாலுமே எங்கள் குழந்தை டக்குன்னு பழகிடுவா அப்படின்ட்டு அவங்க பெருமையாகவே இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை என்ன செய்யுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வந்து தெரிஞ்ச படம் அந்த குழந்தை வந்து கொஞ்ச நேரம் கவனிக்கலாம், அது சரியாக தான் கிடையாது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அவங்க குழந்தை வந்து நாய்க்கிட்ட போச்சுன்னா அவங்க பெருமையாக பாரு, எந்த நாயாக இருந்தாலுமே எங்கள் குழந்தை டக்குன்னு பழகிடுவா அப்படின்ட்டு அவங்க பெருமையாகவே இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை என்ன செய்யுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வந்து தெரிஞ்ச படம் அந்த குழந்தை வந்து கொஞ்ச நேரம் கவனிக்கலாம், அது சரியாக தான் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அவங்க குழந்தை வந்து நாய்க்கிட்ட போச்சுன்னா அவங்க பெருமையாக பாரு, எந்த நாயாக இருந்தாலுமே எங்கள் குழந்தை டக்குன்னு நடந்துக்குது, அன்பா ஒரு பொறுப்பாக தான் இருக்குது அப்படின்னா அது வேறு விஷயம். ஆனாலுமே நம்ம ரொம்ப நெருங்க விடாமல் இருக்கிறது தான் சரி. பாப்பா தள்ளி இருந்தே பாரு, தம்பி கொஞ்சம் தள்ளி இருந்து பாரு, தள்ளிலேருந்து விளையாடிக்கலாம்னு சொல்லலாம். நம்ம கூட இருக்கோம்னா அப்போ நெருங்க விடலாம். நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் போகிறோம்னா நெருங்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லணும். என்ன பண்ணுவாங்கன்னா, சில குழந்தைங்க வந்து தெரியாது, அதுங்க போய் விளையாட்டு போக்கில் அப்படியே சும்மா நாயோட வாலை பிடிச்சி இழுத்துருவாங்க, காதை பிடிச்சி இழுத்துருவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அதில் பொம்மை எடுத்துகிட்டு போய் இவங்க விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம ஆளுக்கு என்ன ஆகும்னா, உள்ளுக்குள்ளே அப்படி என்னடா அது வந்தாங்க சரி, அப்புறம் திடீர்னு நம்ம பொருள்லாம் எடுக்கிறாங்களே அப்படின்னு ஒரு அச்சம் வந்துடும். அப்போ அதால் வந்து நல்ல ஒரு பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு பெட்டாக இருந்ததுன்னு சொன்னால் போய் வந்து ரியாக்ட் பண்ணாது. அந்த குட்டி குழந்தை வந்து வாலை பிடிச்சி இழுத்தாலும் காதை பிடிச்சி இழுத்தாலும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணாது. ஏன்னா வந்து நம்ம பயிற்சி கொடுத்துருக்கோம், கடிக்கக்கூடாது யாரையும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாமல் அதுக்கு ஒரு வேதனை தாங்காமல் ஒரு குறை குறைச்சிச்சுல்ல, அது ஒரு பக்கம். இல்லை கவ்விருச்சுனாலும் கஷ்டம். இப்போ வலியை பொறுத்துக்கிட்டால் இது பெட்டுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பேட் மெமரி தான். ஏன்னா வந்து வரோம் குழந்தை வந்து காதை பிடிச்சி இழுக்குது, வாலை பிடிச்சி இழுக்குதுன்னா நாளைக்கு இன்னொரு குழந்தை வரும்போதும் இந்த நம்ம பெட்டுக்கு அதே அச்சம் இருக்கும். ஒரு மெமரியாக அது பேட் மெமரியாக பதிஞ்சிருக்கும். ஆனால் ஒருவேளை நம்ம பெட்டு குறைச்சோ கவ்வியோ வச்சுச்சுன்னா அந்த குழந்தைக்கு இது ஒரு பேட் மெமரி தான். ரெண்டுத்தையும் தவிர்க்கணும்னா தெரிஞ்ச படம் அந்த குழந்தைங்களை பெட்டுக்கிட்டே இல்லாமல் தலை நின்றே நீ பாருப்பா, தலை நின்றே விளையாடுப்பான்னு சொல்லலாம். ஆனால் சில பேர் அதை யோசிக்கிறதும் இல்லை. அப்போ வந்து அவங்க பாட்டுக்கு இயல்பாக விட்டுருவாங்க, நம்ம குட்டி விளையாடிட்டு தான் இருக்குது அப்படி வந்து அவங்க குழந்தையோடன்னு. ஆனால் நம்ம அது கவனமாக தான் இருந்தாகணும். ஏன்னா சில குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் ரொம்ப நெருக்கமாக வந்து கட்டி போய் பிடிப்பாங்க. அதையெல்லாம் நாய்களும் பொறுத்துக்குவோம் அப்படின்னு எதிரே பார்க்க முடியாது. அதை வந்து அறவே தவிர்க்கணும். கண்டிப்பாக வந்து கட்டி பிடிக்கிறதுலாம் அறவே தவிர்க்கணும். இப்போ நம்ம குழந்தைக்கு ஒரு குட்டிக்கு வந்து ஒரு கட்டிலோ அதுக்கு ஒரு தரை விரிப்போ நம்ம வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. சில குழந்தைங்க வந்து அந்த கட்டிலில் கூட போய் உட்காரும். அப்போ வந்து நம்ம வந்து அதை இயல்பாக எடுத்துக்கலாம். அந்த குழந்தை அந்த கட்டில் அந்த வெயிட்டை தாங்கணும்னு கூட நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம நாய்க்குட்டிக்கு அந்த வெயிட்டு தாங்குமா மனசில் அப்படின்னா சொல்ல முடியாது. அதுக்கு என்னன்னா உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம இடம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதோட ப்ரைவேட் ஸ்பேஸ், அதோட வெரி ஓன் ஸ்பேஸ். அங்கே தான் அது அதோட பயம் வரும்போது அங்கே இடத்துல தான் போய் அது அடைக்கலம் போகுது. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அதுக்கு சாப்பிட ஒன்று கொடுத்தோன்னா அங்கே ஓடி போய் அங்கே உட்காருது. அதற்கான இடம், அதுக்கு ரெஸ்ட் வேணும்னா அங்கே போய் படுக்குது. அந்த இடத்துல திடீர்னு ஒரு குழந்தை வந்து உட்காந்து அது பாட்டுக்கு எதாவது பண்ணிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் பெட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வரவங்க வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்க மாட்டாங்கன்றதோட அவங்களுக்கு புரிஞ்சிருக்க பெருசாக வாய்ப்பு இருக்காது. இல்லை புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தால் அவங்க தடுத்துருவாங்க முதல்லயே.
அதுவும் இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாப்பா அப்படியே அங்கேயே உட்காருப்பா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு வேற சொல்லுவாங்க. நமக்கு உள்ளுக்குள்ளே தெரியும், ஐயோ என்னடா அது வம்பா போச்சேன்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உள்ளுக்குள்ளே நம்ம நினச்சிட்டு விடவே வேண்டாம். வெளிப்படையாக நம்ம சொல்லிடலாம், இல்லைம்மா இது இதோட கட்டில், இதில் உட்காரக்கூடாது, நீ தள்ளி நின்று விளையாடு, இப்படிலாம் சொல்லிட்டோம்னா நமக்கும் வரவங்க வரும்போது நம்மளுக்கும் ஒரு அச்சமோ தயக்கமோ அந்த மாதிரியான இது இல்லாமல் நம்ம இயல்பாக வெளிப்படையாக பேசும்போது கையாண்டுருவோம். வெளிப்படையாக பேசுகிறது யாரையும் புண்படுத்தும் நோக்கத்தோட கிடையாது, விஷயங்களை விளக்க தான். அந்த மாதிரி நம்ம பேசி அணுகினோன்னா எதுவுமே பிரச்சனை வராது. அதே மாதிரி நம்மளை நம்பி இருக்கிற நம்மளுடைய பெட்டுக்கு வந்து எப்படி நம்மளை அதை பாதுகாக்குதோ, நம்ம அதோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் வந்து அடுத்தடுத்து யாரா வந்தாங்கன்னா தன்னுடைய உரிமைகள் எதுவுமே பறி போகாது. அதுக்கு தெரியும் நம்மளோட இடம் அப்படிங்கிறத அம்மா அப்பாவே பார்த்துக்குவாங்க, அண்ணன் அக்கா பார்த்துக்குவாங்க அப்படின்னு அதுக்கே தெரியும். அப்போ அது இயல்பாகவும் தைரியமாக வளரும். ஒரு நாய் வந்து தன்னம்பிக்கை உள்ள நாயாக, ஒரு மகிழ்ச்சியான நாயாக வளரணும்னு சொன்னால் நம்ம வந்து அந்த பெட்டோட எவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ணுறோம், அதோட உரிமைகளை எவ்வளோ நம்ம பாதுகாக்கிறோம், அவங்களுடைய தேவைகளை, உடல் ரீதியான தேவைகளை, மன ரீதியான தேவைகளை எவ்வளோ புரிஞ்சுக்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதனால் வரக்கூடிய நபர்களுக்கு நாய்கள் பற்றி விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும், நாய்களை பற்றி தெரியலனாலும் பெட்டை வளர்க்குற நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம வந்து இதை சரியாக கையாண்டா வரவங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, நம்மளை நம்பி இருக்கிற நம்ம செல்ல பிராணியும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.